கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த லெந்து நாட்களில கர்த்தருக்கு எதெல்லாம் அருவருப்பு என்ற தலைப்பின் கீழாக நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளில கர்த்தருக்கு எது அருவருப்பு என்பதை குறித்து ஒரு முக்கியமான ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த சங்கீதம் பதினான்காவது அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லுகிறது, தேவன் இல்லை என்று மதி கெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான், அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமாக நீங்க பார்க்கும்போது, தங்களை கெடுத்து அருவருப்பான காரியங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நாம் நம்மளையே சில நாட்களில நேரங்களில கெடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். எவைகளெல்லாம் நம்ம கெடுத்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய சரீரத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தோரு வசனங்களை நீங்க வாசிக்கும் பொழுது, அல்ல பவுல் அப்போஸ்தலன் கலாத்திய திருச்சபைக்கு ஒரு பெரிய பட்டியலே போட்டு கொடுத்திருக்கிறார். இந்த சமுதாயத்துல தீய பழக்க வழக்கங்கள், பாவ அடிமைத்தனத்துல நம்ம விழுந்து நாம் நம்மளே நம்முடைய சரீரங்களை கெடுத்து நாம் அருவருப்பாக்கி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன தீமைகள் எல்லாம் பார்க்கிறோம்? விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், கோபம், சண்டைகள், பிரிவினைகள், பொறாமைகள், கொலைகள், களியாட்டுகள், இவைகள் எல்லாம் நம்முடைய சரீரத்தை நாமளே அழித்து கொண்டிருக்கிற ஒரு தீய பழக்கமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இன்றைய வாலிப சமுதாயத்தை நோக்கி பாருங்க, அநேக பேர் மது பழக்கத்திற்கு தன்னை அடிமையாக்கி கொண்டு விடுகிறார்கள். அநேக பேர் தங்களுடைய சரீரங்களே தாங்களே அழிக்கிற அளவுக்கு அநேக அடிமைத்தனத்துல அவர்கள் வாழ்கிறபடினாலே இது கர்த்தருக்கு அருவருப்பான காரியமாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, நீங்களே தேவனுடைய ஆலயம், உங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது என்று நீங்கள் அறிகிறீர்களா என்பதாக நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அப்படின்னா நம்முடைய சரீரம் வந்து நமக்குரியது கிடையாது, இது தேவனுக்குரியவைகள். இந்த தேவனுக்குரிய கொடுத்த இந்த சரீரத்தை நாமளே கொலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமா கொலை செய்து விடுகிறோம், டிப்ரெஷன் ஆகி விடுகிறோம், தகாத உறவுல நம்முடைய வாழ்க்கையை நம்ம மாட்டிக்கொள்கிறோம், தீ காயங்களை நம்ம அனுபவிச்சு கொள்கிறோம், தற்கொலைக்கு கடந்து போய் விடுகிறோம், விபச்சாரங்கள் செய்து விடுகிறோம். இது எல்லாம் நாமளே நம்முடைய சரீரங்களை கெடுத்து கொண்டிருக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. இன்றைக்கு அந்த அருவருப்புகளை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க எடுத்து நீங்க விடுதலையாகி வாங்க. அந்த அடிமைத்தனத்திலிருந்து இன்னைக்கு நீங்க வெளியே வரும் பொழுது கர்த்தர் அந்த அருவருப்பை மாற்றி இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எப்படி நம்ம அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா, அதே கலாத்தியரின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது, மாம்சத்தையும் அதன் இச்சைகளையும் சிலுவையில் அறைந்தார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நம்முடைய மாம்சம், நம்முடைய இச்சைகள், நம்மளே நாம் கெடுத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நாம் சிலுவைக்கு முன்பதாக சிலுவையில நாம் அறையப்படும் பொழுது, ஆண்டவரே கண்களின் வழியாக வருகிற பாவம், என் வாயின் வார்த்தைகள் வழியாக வரக்கூடிய பாவங்கள், இதையெல்லாம் நீங்க சிலுவையில அடித்து அடித்து நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு அருவருப்புல இருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். அந்த விடுதலை இன்னைக்கு நீங்க பெற்றுக்கொள்ளும் போது நீங்கள் புதிய சரீரமாய், புதிய பலன் உள்ளவர்களாய், ஆரோக்கியமான பிள்ளைகளாய் இன்றைக்கு நீங்க வாழ முடியும். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்பீங்களா? அப்படியே நம் கண்களை மூடினவர்களாய் நம்ம எல்லாரும் நம்ம ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, தங்களே தங்கள் அருவருப்புக்காக ஒப்பு கொடுக்கிற அநேக ஜனங்களை இந்த சமுதாயத்துல நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். மது பழக்கங்கள், புகை பழக்கங்கள், தேவையில்லாத பழக்க வழக்கங்களின் நிமித்தமாக அநேக பேர் தங்களையே உருவ குத்தி கொள்ளுகிறார்கள். இப்படிப்பட்ட பாவத்தின் வல்லமையிலிருந்து ஆண்டவரே நீர் எங்களை விடுதலை ஆக்கும்படியாய், இப்படிப்பட்ட அருவருப்புகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுதலை ஆக்கும்படியாய் நாங்கள் எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய அருவருப்புகளையும் அந்த கல்வாரி சிலுவையில் அடிக்கப்படுவதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். சகல அருவருப்புகளும் உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை விட்டு, சரீரங்களை விட்டு, சிந்தனைகளை விட்டு மாறி போவதாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு புதிய மாற்றத்தை, ஒரு புதிய பலனை, ஒரு புதிய ஆரோக்கியத்தை பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தந்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.